இப்போ பட்டா இருக்கிறது இருக்கு, உனக்கு லீகல் ஷேர் சர்டிஃபிகேட் எங்கே?
ம்.
ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க நார்மலாக. அப்படி இல்லைன்னா வாங்க சொல்லிவிடுங்க. ஏன்னா அந்த பட்டா இந்த legal share legal heir certificate வச்சு தான் நீங்கள் வாங்குறீங்க.
ஆமாம்.
ஏன்னா வேறு டாக்குமெண்ட்டே இல்லை. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டே உங்கள் பேர் தான். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க. அப்போ இதுக்கு தாய் பத்திரம் என்ன? ஃபஸ்ட்டு சேல் டாக்குமெண்ட் தான். அதுக்கு முந்தின டாக்குமெண்ட் என்ன? பட்டா. அந்த பட்டா இருக்கும், தாத்தா பேரில் பட்டா இருக்கும், அப்பா பேரில் பட்டா இருக்குது. நீங்கள் பேரண்ட்டிருந்து வாங்குறீங்க, அதுதான் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட். பூர்வீகமாக வந்துகிட்டே இருக்குது.
ம்.
நாங்கள் இன்னும் தேர்ட் செகண்ட் பார்ட்டிக்கு விற்கலை.
ம்.
அப்போ அப்போ இங்கே பத்திரமே இருக்காது, வெறும் பட்டாவாக தான் இருந்துட்டு இருக்கும்.
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் ஆயிருந்தா அது ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட், அதுதான் தாய் பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட்.
ஓகே.
அதில் இருந்து தான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு சில டாக்குமெண்ட்டுக்கு பத்து தடவை விற்றுருப்பாங்க, பத்து டாக்குமெண்ட் இருக்கும், பத்து சேல் டீடு இருக்கும், விற்காமே இருக்கும். இதுவரை விற்கவே இல்லை சார், ஒரே ஃபேமிலிக்குள்ள தான் வருதுன்னா டாக்குமெண்ட்டே இருக்காது.
ம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். அது முதல் பத்திரம் ஆயிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் parent document.
Okay. Thank you sir.